அண்ணனின் பொன்மொழியை கேட்டு பொறுப்புணர்ந்த பெண்ணொருத்தி புல்லறுக்க போகிறாள். அந்த பொழுது சாய நேரத்திலே என் வம்பளுக்கு வருகிறான். ஆம், புனிதமான காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதோ எங்கள் புத்தம்புது காதலர்கள் பாடும் பாட்டு.
ஹலோ, ஏ மச்சான், ஏ மச்சானோ, எங்க போய் தொலைஞ்சா இருந்தாலு? ஏ மச்சான், அடியாத்தி, இந்த ஊர்ல இம்போட்டு மச்சாங்க இருக்கீங்களா? நீங்களும் ஒருத்தவங்களா? நான் உங்களை கூப்பிடலங்க, என் ஆசை மச்சானை கூப்பிட்டேங்க.
பொழுதரங்கு வேளையிலே புல்லறுக்க போறவளே, புல்லறுக்க போறவளே.
அடியாத்தி, இதான் என் மச்சான் இப்படி பாடிட்டு வராங்களே.
எங்க மச்சான பார்க்க இல்லை மச்சான்.
நான் பார்த்துட்டேங்க. ஹாய் ஏ மச்சான், நான் இங்க இருக்கேன் மச்சான்.
ஹாய், என்னம்மா? அப்படியா? பொழுதரங்கும் வேளையிலே புல்லறுக்க கச்சேரி நடக்குதா என்ன? ஆயா அம்மா எந்திரிங்க, நான் பெத்தார் எந்திரிங்க. ஐயோ எந்திரிங்க, கச்சேரியை பாருங்க. பொழுதரங்கும் வேளையிலே ஐயா எந்திரிங்க, இங்க கச்சேரி நடக்குது, எந்திரிங்க, எந்திரிங்க, கச்சேரியை பாருங்க. பொழுதரங்கும் வேளையிலே புல்லறுக்க போறவளே, புல்லுக்கட்ட தூக்கவாரே ஆனந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் சாமந்தி. என்ன சாமந்தி வேணாமா?
வேணாங்க, வேணாம்.
ரோஜா பூ
சாப்பிட்ற ஐட்டம் மாதிரி கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
சாப்பிட்ற ஐட்டம்.
ஆமா.
என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் காரா பூந்தி.
பொழுதரங்கு வேலையில புல்லறுக்க போறவளே, பொழுதரங்கு வேலையில புல்லறுக்க போறவளே, புல்லுக்கடை தூக்கவாரே ஆனந்தி, அடியே புல்லுக்கடை தூக்கவாரே ஆனந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் சாமந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் சாமந்தி.
சூப்பரா இருக்கு. சரி. விழுதரங்கோ விழுதரங்கோ ஆலமரம் விழுந்த சின்ன ஒரு சனம், விழுதரங்கோ ஆலமரம் விழுந்த சின்ன ஒரு சனம். ஏளனமா பேசுமுங்க வீரையா, இங்க ஏளனமா பேசுமுங்க வீரையா, உங்க இஷ்டம் போல வேற பொண்ண பாரையா, உங்க இஷ்டம் போல வேற பொண்ண பாரையா.
தேங்காய் வேணுமா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இல்ல பரவாயில்ல.
தேங்காய். திருப்பதி அடிவுள்ள திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, அடி திருப்பதி பெத்தாய, அடி திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, தேடி வந்தாயண்டி உள்ள சேர மறுக்கிற, உன்னை தேடி வந்தாயண்டி உள்ள சேர மறுக்கிற. திருப்பதி அடி உள்ள திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, தேடி வந்தாயண்டி உள்ள சேர மறுக்கிற, உன்னை தேடி வந்தாயண்டி உள்ள சேர மறுக்கிற.
அட வீணா போட்டு என் மனசையா கொடையிற, அட வீணா போட்டு என் மனசையா கொடையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற, வீணா போட்டு அட வீணா போட்டு என் மனசையா கொடையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற.
எத்தனை நல்லா இல்ல போடுற ஏயா? வாடி வாடி பொம்பளை அலராண்டி அன்புல, வாடி வாடி வெக்கப்படக்கூடாது, அலராண்டி அன்புல வெக்கப்படக்கூடாதுமா.
வேணா வேணா காளியா வேற ஆள பாறையா, வேணா வேணா காளிதாஸ் வேற ஆள பாருபா.
என்னம்மா வர்றியானாமா?
நீங்க வாங்க இங்க.
நான் இங்க வாரு, எங்க ஆளை பத்தியா?
வரலையா? வரல.
My figure, my figure, I love you.
ஃபிகரா?
எங்க சொல்லு?
I love.
I love you, நான் உன்னை காதலிக்கிறேன். எங்க சொல்லு? I love you. அட வெக்கத்தை. புதுக்கோட்டை அடி புள்ள புதுக்கோட்டை புதுக்குளத்துக்கு கூட்டி போறேன்டி, அடி புதுக்கோட்டை புதுக்குளத்துக்கு கூட்டி போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன், என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி.
எங்க? எதுக்கு? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்,
புதுக்கோட்டை அடி புள்ள புதுக்கோட்டை புதுக்குளத்துக்கு கூட்டி போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி.
இல்ல வேண்டாம். அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன், காளியா மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன்.
என்ன என்ன? சரி,
வயக்காட்டு அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர
ஓடி ஓடி பொம்பள நீதான் என்ன நம்பல, ஓடி ஓடி பொம்பள நீதான் என்ன நம்பல.
நானு ஒன்ன நம்பல மாட்ட மாட்டே மம்பல, நானு ஒன்ன நம்பல மாட்ட மாட்டே மம்பல.
என்ன என்ன மாட்ட ஏ பாத்துருவோமா?
வாடா
வாக்கியா வரப்பு அடி புள்ள வாக்கியா வரப்பு மேல நீ சொக்கா நடக்கிற, அடி வாக்கியா வரப்பு மேல நீ சொக்கா நடக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற. வாக்கியா வரப்பு அடி புள்ள வாக்கியா வரப்பு மேல நீ சொக்கா நடக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற.
அந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, அந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல.
I love you. ஆரம்பிச்சியா?
மூக்காயி அந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல.
சரிம்மா. ஏண்டி ஆண்டி பொம்பளை இன்னுமா என்ன நம்பல, ஏண்டி ஆண்டி பொம்பளை இன்னுமா என்ன நம்பல.
அவ எனக்கு முடக்கு பொம்பல இழுக்கு அதிகம் அம்புல, எனக்கு முடக்கு பொம்பல இழுக்கு அதிகம் அம்புல.
என்னங்க
ஏங்க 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 இந்த கோயிலை கூட்டிட்டு போங்க, இந்த சாமியை பாருங்க, நல்லா கையெடுத்து கும்பிடுங்க,
என்னம்மா என்னடா என்ன சொல்லுமா? ஓய் வாட் கோயிலுக்கா? கச்சேரி முடிஞ்சு போமா? எப்படி?
அதனால கையெடுத்து என்ன பெத்த தாயே.
தை மாசம் அடி புள்ள தை மாச பொங்க போல மனசுதானடி, அடி தை மாச பொங்க போல மனசுதானடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி. தை மாசம் அடி புள்ள தை மாச பொங்க போல மனசுதானடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி.
அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம், எங்க அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம்.
என்ன என்ன
இங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்லையே மனம், இங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்லையே மனம்.
சரி இல்ல அம்மா
அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம், இங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்லையே மனம், இங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்லையே மனம்.
இவர் மேல சத்தியமா அப்படி சொல்லடி பொம்பள அதான் நமக்கு வம்புள்ள, அப்படி சொல்லடி ஆனந்தி அதான் நமக்கு வம்புள்ள.
ஆமா ஆமா காளிதாஸ் அதான் நமக்கு தோது பாஸ், ஆமா ஆமா காளிதாஸ் அதான் நமக்கு தோது பாஸ்.
பொழுதரங்கு வேலையில புல்லறுக்க வந்தவளே, பொழுதரங்கு வேலையில புல்லறுக்க வந்தவளே, புல்லுக்கட்ட தூக்க வந்தே ஆனந்தி, அடியே புல்லுக்கட்ட தூக்க வந்தே ஆனந்தி, பூவும் வைக்க போறேன் நானம்மா, உனக்கு பூ மட்டும் வைக்க போறேன் நானம்மா.
உன் நாளுக்கு அப்புறம் புல்லு கட்டு நல்லா இருக்கா? குட்டி கட்டி நீ வந்த புல்லு கட்ட தூக்கி தந்த, குட்டி கட்டி நீ வந்த புல்லு கட்ட தூக்கி தந்த, பொண்ணு கெட்டு வேலத்தூரு வாங்கய்யா, என்ன பொண்ணு கெட்டு வேலத்தூரு வாங்கய்யா, உங்க பொஞ்சாதியா மாத்தி கூட்டி போங்க, உங்க பொஞ்சாதியா மாத்தி கூட்டி போங்கய்யா.
என்ன சரி. தன்னே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நானே
நன்னே நானே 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 தன்னானே நானே நானே தன்னானே நானே தன்னானே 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 நானே தன்னானே தனநானே நானே தன்னானே தனநானே நானே தன்னானே தனநானே நானே தன்னானே.
தனதான நன்னே நானே தன்னானே தனதான நன்னே நானே தன்னானே தனதான நன்னே நானே நன்னே தன்னானே.
ஏயால பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். ஏயால பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன். நானே என்ன தரப்போறேன். ஏயால பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. அடி சித்திர குளத்து தேனே நான் சந்திச்ச அழகுமானே மலராத மல்லிகைப்பூவே கொஞ்சம் மனசிறங்கு. தண்ணி கோடம் எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏன்னாமா இப்படியெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிள்ளைய பைய பைய காதலிச்சு கொண்டு வர நேரத்தில் எனக்கு ஒரு பிரச்சனை ஆகி போச்சுங்க.
உங்களுக்கு என்ன அப்படி வந்துச்சு?
அதான் ஒரு பிரச்சனை ஆகி போச்சுங்கிறேன். அப்புறம் ஆமா, அது சொல்லிடுவோமா?
ஆயிடுச்சா? யார் என்ன பண்ணது? சரி, அங்க என்ன நடந்துச்சு அந்த உண்மையை உண்மையும்.
சொல்லவா? அதை மட்டும். மாமரத்து தோப்புக்குள்ள மறைமுகமா சந்திச்சோம். அந்த வயலறுப்பு நடக்கையில நம்ம வாய்க்காலுல சந்திச்சோம். ஐயோ வெக்கத்தை பாடுறோம். ஐயோ என்னவாமா, எது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு.
இப்ப என்னாச்சு?
இப்பதான் பிரச்சனை ஆகி போச்சே.
ஆயிடுச்சா?
ஆமா, ஆப்பு வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்களா?
அது சொல்லிடுவோமா?
வச்சு சரி.
சொன்னா தானே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
சொல்லவா? சண்டால ஒருத்தம் பார்த்து சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து சண்டால சண்டால ஒருத்தம் பார்த்து சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து என்ன ஆளு வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்குது.
பல குடிய கெடுத்தவன் சிங்கப்பூர்
நான் பண்ணாத தப்பும் கூட பரவி கிடக்குது.
எப்படி எப்படி
நான் பண்ணாத தப்பும் கூட பரவி கிடக்குது.
சார் பொய் சொல்றாப்ல சார்.
இல்ல மாமா, சத்தியமா உண்மையை தான் சொல்றேன்.
எப்படி
உண்மையில என்ன நம்ப மாட்டீங்களா?
அதாவது ஒரு தப்பு பண்ணாதான் பண்ணணும்னு சொல்லுவாங்க, பண்ணாம இருக்கிறது எப்படி சொல்லுவாங்க?
சரி, அட என்ன நம்ப மாட்டீங்களா?
என் மாப்பிள்ளை பத்தி எனக்கு தெரியும்.
அப்படி என்னமோ நான் தப்பு பண்ற மாதிரி இந்த புள்ள வீட்டுல என்னென்ன சொல்றாங்கங்கிறிய சொல்லிடுவோமா?
சரி, இவங்க வீட்டுல அப்படி என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
இவ அண்ணங்கார என்ன பார்த்தா, இவ அண்ணங்கார என்ன பார்த்தா அருவா தூக்குறான். அவன் சரியான ஆம்பளை. அவனை கூப்பிடியா, அவனை வர சொல்லியா?
டேய்
ஏ சும்மா இருமா இங்க இரு. ஏ அவனை வர சொல்லியா? ஏ வாடா, ஏ கூப்பிடு, வாடா, ஏ வாடா. ஏ
ஐயோ மாப்பிள்ள, எனக்கு ஈரக்கொலையே ஆடி போச்சுடா. அருவலை பார்த்தோன்னே காலையெல்லாம் உண்மையிலேயே ஆடுது.
இங்க அதுக்கு மேல எல்லாம் பண்ணது
எனக்கு ஒரு சின்ன வருத்தம் மாப்பிள்ள.
என்ன வருத்தம்?
வந்தேன் சும்மா போயிட்டானே.
என்ன ஒண்ணு என்னவாமா நீங்களே எப்படி சொல்றீங்க?
வந்தேன் உடனே
கூப்பிடுங்க, கேளுங்க.
உங்களை வெட்ட விட்டு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா?
ஆமா கேளுங்கிறேன்.
நான் இருங்க, நான் வர்றேன்.
வாங்க வாங்க, அவனை கூப்பிடுங்க, அவனை கேளுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு ஆளாக இருந்தீங்கல்ல, அதனால தான் அவன் வந்தேன்.
சரி, அப்படியா?
இப்போ நான் வந்துட்டேன்ல, இனி வர மாட்டேன்.
அப்பதான் எங்க மாமா இருக்காரா.
டேய் வாடா சனிச்சு, சரியான ஆம்பளை இருந்தா வாடா.
சரி.
நீ வர மாட்டான். டேய் டேய்
லா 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 லா. ஏய் ஏய் வர்றாயா அவன்? ஐயா ஐயா,
டேய் டேய் இங்கே வாடா, டேய் வாடா. பெரிய
என்ன அதுக்கு நான் தேவலையே?
அருவா எத்த பெரிய அருவாளா இருக்கு, வெட்டினாலும் கழுத்து விழுந்து வரும் இருக்கு.
ஆமாயா. சரி, இது மட்டுமா?
இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்குல்ல.
என்ன இருக்கு?
இவ அண்ணங்கார என்ன பார்த்தா அருவா தூக்குறான், இவ அப்பங்காரன் கம்ப தூக்கி அடிக்க பாக்குறான்.
அருவா தூக்குறான்.
என்னடா அது? ஏ ஏ ஐயா, ஏ என்னங்கடா அது? ஏ என்னங்க அது? என்னங்க?
ஐயோ மண்டையை உடச்சு விட்டாயா?
ஏ என்ன ரத்தம் வருது?
ஐயோ
ஐயா இங்க இந்த பக்கம் வருதுங்க. இங்க எங்க?
இங்க என்னண்ணே ஐயோ உண்மையிலே மண்டி மாப்பிள்ள மண்டை உடஞ்சா ரத்தம் எப்படி வரும்?
ஆமாங்க. என்ன சிகப்பு கலரு.
எனக்கு என்ன மஞ்சள் கலர்ல வருது?
தெரியலங்க. இது மட்டுமா இன்னும் இருக்குல்ல?
என்ன இருக்கா?
இவ அப்பங்காரன் கம்ப தூக்கி அடிக்க பாக்குறா.
பாக்குறேன்.
இவ அம்மாவும் தான் சும்மா இல்ல திட்டி தீக்குறா. என்ன என்ன என்ன?
அம்மா இருக்க?
அம்மா இருக்கியா?
சார் சுதி 19. அம்மா இருக்கா?
அம்மா இருக்குல்ல.
அம்மா ஆள் எப்படி?
அம்மாக்கு இன்னொன்னு கல்யாணம் பண்ணலாம் ஆளு.
நான் சும்மா தான் இருக்கேன்.
அதை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது.
நான் பண்ணா நீ பண்ண மாதிரி.
என்ன பண்ண மாதிரி?
நான் பண்ண
சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அம்மா
இவ அம்மாவும் தான் சும்மா இல்ல திட்டி தீக்குறா. அவ சித்திக்கும் தான் புத்தி இல்ல குத்தி எடுக்கிறா. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, தாயே பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி வம்பரம் ஆடி வராளே. அப்படியே வீராப்பா தூக்கிட்டு வந்தா இப்ப ஏன் ஓடுற? ஏம்மா அண்ணன் என்னன்னா அருவா எடுத்துட்டு வர்றான்.
ஆமா.
அப்ப என்னன்னா கம்பை தூக்கிட்டு வர்றான். இது என்ன அதே அத்த தண்டி சூவா
சூலாயுதம்.
சூலாயுதமா? அதை தூக்கிட்டு வருதா அது?
ஆமா, அவ நம்ம கம்பத்துக்குலாம் பயப்பட மாட்டோம், அருவாளத்துக்குலாம் பயப்பட மாட்டோம், சூலாயுதத்துக்குலாம் பயப்பட மாட்டோம்.
சரி,
நம்மளுக்கு தேவை என்ன?
என்ன?
கோழி கூட இருந்தாலும் சிகடா இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்கணும்.
அதேதான் அதேதான்.
பொட்டை கோழி குழம்பு வச்சு ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா.
மாப்பிள்ளை மட்டும்தான் சாப்பிடுவேன்.
எனக்கு கொஞ்சோண்டு அந்த காலாச்சி, அந்த தலை, அந்த கோழி,
இல்ல மாப்பிள்ளை மட்டும்தான். இல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன். நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுதான் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால உங்களுக்கு நான் அதை மட்டும் தாரேன்.
உண்மைங்க.
அதனால நமக்கு தேவை புள்ள தானே. மாமரத்தை தோப்புக்குள்ள மறைமுகமா சந்திச்சோம். மாமரத்தை தோப்புக்குள்ள மறைமுகமா சந்திச்சோம். வயலப்போ நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம். வயலப்போ நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம்.
Hello hello.
ஆறாது ஆனந்தி மாதிரியே இருக்கு. ஆனந்தியே தான். இவ யாரா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? அட மவன, நம்ம டெக்லஸ் நீ என்னடா அந்த கோஷ்டியில?
பாட்டு பண்ணவே கூட ஆளுநர் கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ, உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த கோஸ்ட்ல சேர்ந்திருக்கேன். அதான் பழகிட்டோம்ல.
வேற தவளுக்காரனை தடவிக்கிட்டு. ஏய் பொண்ணு உண்டு, உன் கூட்டத்தில் எல்லார்ட்டையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
நேற்று நறுக்கிட்டு பிடிச்சிட்டாங்களே, நான் ஆடவா விட்டேன். பக்கத்திலே வந்து நின்னுக்கிட்டு மைக்க புடி மைக்க புடின்னு பெண்டு கழட்டி குந்தாணி நீ போங்கிட்டு.
நீ எவ்வளவுதான் விலைக்கு சொன்னா புள்ள விட்டுருவாங்க எல்லாருக்கும். இன்னைக்கு நம்மளை கும்மி அடிக்காம விட மாட்டாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அழகிகளை ஆட சொல்லு. ஏய் பத்தியா, என் மவனே சொல்லிட்டான், ஆடாங்க புண்ணியெல்லாம் வெட்டி புடியும் வெட்டி எந்திரிக்கடி.
ஊரோரம் புளிய மரம் உளித்து விட்டா ஜலஜலக்கும். ஊரோரம் புளிய மரம் உளித்து விட்டா ஜல ஜலக்கும்.
நான் பிறந்த மதுரையில ஆளுக்காளு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளுக்காளு நாட்டாமையா. கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல, மாட்டனமே மாட்டனமே நாரப்பைய கையு மேல, மாட்டினமே
ஏய் நிறுத்துங்கடி, ஏய் நிறுத்துங்கடி,
மாட்டணுமே மாட்டணுமே நாரப்பைய கையிலே.
மாட்டினமே நாரப்பைய கையு மேல.
ஏய் நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா என்ன நக்கலா? ஏய் நீ வா, ஏய் நீ வா, நல்லா வரிசையா நெல்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆட என்ன
இங்க வரியா? கண்ட வாக்குல கை வச்சா உனக்கு மரியாதையே இல்லாமா?
இங்கே வரிய வைக்கத்த. ஏய் அட்ரா. காதறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்க வா வச்சுக்க வா சொல்லி புடுங்கடி.
ஆமோ,
காதறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்க வா வச்சுக்க வா சொல்லி புடுங்கடி. அடி கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு வாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க மாட்டி, உனக்கு வாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க மாட்டி.
ஆமோய்.
குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல தபுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல தபுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோவுதடா, என் காலு ரெண்டும் நோவுதடா.
அடி ராவல் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தால இந்த பருவமுள்ளா பையன் கட்டானையும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
ஏ
அப்படி
ஐயா, பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவில்லை. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவில்லை. பாசாங்கோ பண்ணுறேன்னு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
ஆமோ ஆமோ.
ஏ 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 ஏ.
அடிமாடி மேடமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலே இரவு பொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு.
ஆக ஆக ஆக.
ஆக ஆக.
அடிகாதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாண்டி, அடிகாதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாண்டி.
ஏ அட இந்த பாட்டு படிக்கதடா எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமோய்.
அட ஒசகட்ட காலசுக்காரா பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே நெத்தியில பட்டு வச்சு நெளிவடு சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவடு சேலை கட்டி, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, நீ மனசு வெடுத்து போற காரணம் எனக்கு தெரியல, நீ மனசு வெடுத்து போற காரணம் எனக்கு தெரியல.
ஆஹா ஆஹா. ஏ ஏ. போடா புறாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, போடா புறாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, ஆசை காட்டி மோத செய்யற அம்பல நீங்க, ஆசை காட்டி மோத செய்யற அம்பல நீங்க, அடிச்சிருந்து நம்புறது எப்படி தாங்க, உங்களை அடிச்சிருந்து நம்புறது எப்படி தாங்க.
ஆமோ. அடிய அள்ளி
ஆக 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 ஆக. ஆமோ.
அள்ளி மயூரத்தை ஆதாரமா கொண்டாயிட்டு, அள்ளி மயூரத்தை ஆதாரமா கொண்டாயிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியிலே, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியிலே, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
ஏ ஏ ஏ ஏ. ஆஹா ஆஹா. போட போட படி பயலே புத்தி கேட்ட பாண்டி பயலே, போட போட படி பயலே புத்தி கேட்ட மட பயலே, உனக்கட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறாங்க, உனக்கட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறாங்க, உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.
குடப்புல அண்ணா கிளி கிட்ட வந்து செதிகளு, குடப்புல அண்ணா கிளி கிட்ட வந்து செதிகளு, பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது,
கிட்ட வந்து சரிகளே, சரி
எப்படி?
பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது. உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
இருக்க விடாது.
ஆமா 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 ஆமா. என்ன நான் என்ன கர்ற சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கியல, வாயில வச்சு ஊத வேண்டியதானே.
ஒண்ணும் இல்லம்மா, ஊதுறம்மா.
நீங்க ஊதுறியலா இல்ல நாங்க ஊதவா?
இல்ல நானே ஊதுறேன்.
ஏன் தான் சிரிப்பீங்க? ஐ ஐ ஐ
ஏய்
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
ஐ ஐ ஐ குசு.
ஐ ஐ ஐ. தண்டன கட தண்டன கட தண்டன கட.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ.
வாங்கடிய காண்டி சஞ்சரிச்ச வேண்டியதான்.